இன்னைக்கு பாரம்பரிய முறையில் உருளைக்கிழங்கு வெள்ளை பொரியல் எப்படி செய்வது என பார்ப்போம்.
முதல்ல உருளைக்கிழங்குகளை நன்கு வேக வைத்து வெந்ததும் ஒரு தட்டில் இப்படி எடுத்து வச்சு
நல்லா ஆற வைக்கணும். கிழங்கு நல்லா ஆறின பிறகு கிழங்குல உள்ள தோலெல்லாம் நீக்கி எடுத்துடணும். இப்போ நான் உருளைக்கிழங்குல இருக்க தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். தோலை நீக்கிட்டு உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டுட்டு உருளைக்கிழங்குல உப்பு பிடிக்கிறதுக்காக லேசாக பிசையணும். இது மாதிரி
சின்ன சின்ன கட்டிகளாகவும் மாவாகவும் இருக்கிற மாதிரி ஒன்று ரெண்டாக பிசைஞ்சு வச்சுக்கிறணும். கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும்
உளுந்தம்பருப்பு போட்டு
2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியதை போட்டு லேசாக வதக்கிட்டு அது கூடவே தேவையான அளவு மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டு கருவேப்பிலையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிய பிறகு
இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இப்போ அதில்
ஏற்கனவே உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்குகளை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கிளறணும். தாளிப்போடு சேர்த்து உருளைக்கிழங்குகளை போட்டு நல்லா கிளறின விட்டு அடுப்பை அணைச்சிடணும். அடுப்பை அணைச்ச பிறகு தேங்காய் துருவல் போட்டு லேசாக கிளறிட்டு இறக்குனா சுவையான பாரம்பரிய உருளைக்கிழங்கு பொரியல் தயாராகிரும். இந்த உருளைக்கிழங்கு வெள்ளை பொரியல் தேங்காய் துருவல் போடாமல் செய்தாலும் ருசியாக இருக்கும். இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.